Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து ஒரு அட்டகாசமான கருவாட்டு குழம்புங்க. ஸோ கருவாட்டு குழம்பு அப்படின்னு சொல்லும் போதே நாக்கில் எச்சி ஊறுதுங்க. ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தோட கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். என்ன தான் சிக்கன் மட்டன் சமைச்சாலும் கருவாட்டு குழம்புக்கு ஈடாகாதுங்க. ஸோ வாங்க ஒரு ட்ரெடிஷ்னலான கருவாட்டு குழம்பு வில்லேஜ் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தலாம். ஒரு 20 சின்ன வெங்காயம், 20 பூண்டு, 2 முருங்கைக்காய், 2 கத்திரிக்காய், இது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு thirukka karuvaadu எடுத்திருக்கேன். இந்த திருக்க கருவாடை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் உள்ள அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு லெமன் சைஸுக்கு புளியை வந்து ஊற வச்சுக்கோங்க. இது வந்து கிராம் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா 25 கிராம் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு மண் சட்டி போட்டுக்கோங்க. என்கிட்ட மண் சட்டி இல்லை. மண் சட்டியில் கருவாட்டு குழம்பு வச்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடு ஆனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி போட்டுட்டு மற்ற குழம்புக்கெல்லாம் நம்ம வந்து உப்பு சேர்த்துருவோம். ஆனால் கருவாட்டு குழம்புக்கு உப்பு சேர்க்க வேண்டியது இல்லைங்க. ஆல்ரெடியே கருவாட்டில் உப்பு இருக்கும். தக்காளி நல்லா குழஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். காய்கறிகள்லாம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. இப்போ 2 நிமிஷம் காய்கறிலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. இப்போ மசாலா நல்லா குக் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் இந்த காய்கறி வேகிறதுக்கு ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. ஏன்னா நார்மலாக புளிக்கரைசல் ஊற்றுறதுக்கு முன்னாடியே நீங்கள் காய்கறியை வேக வச்சிருங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். புளிக்கரைசல் ஊற்றிட்டீங்க அப்படின்னா காய்கறி வந்து கொஞ்சம் வேக டைம் எடுக்குங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. காய்கறி வந்து நல்லாவே வெந்துருச்சு. காய்கறி வெந்ததுக்கு அப்புறம் இப்போ புளிக்கரைசலை ஊற்றிக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த கருவாடை இதில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. அப்போ தான் karuvaadu நல்லா வெந்து வரும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ karuvaadu நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ தேவைப்பட்டால் உப்பு லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ கருவாட்டு குழம்பு செமையாக ரெடி ஆகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க, ஒரு அட்டகாசமான கருவாட்டு குழம்பு கம கம வாசத்தோட செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. பார்க்கும்போதே நாக்கில் செம்மையாக எச்சி ஊறுதுங்க. சுட சுட சாதத்து கூட இந்த கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வேற லெவல்ல இருக்குங்க. என்னதான் பிரியாணி சாப்பிட்டாலும் அந்த கருவாட்டு குழம்புக்கு ஈடாகாதுங்க. உங்க யாருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு ரொம்ப பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு டேஸ்டான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you for வாட்சிங்.